ராத்திரியே கட்டினாங்களா? ராத்திரி கட்டினாங்களா?
அகிலம் போற்றும் ரகுராமா உன் அருள் பரந்தாமா. ஆதாரம் உன்னையே ஐயான் மறவேனே. உந்தன் பாதாரவிந்தமதை யான் மறவேன் கோதலை ரகுராமா. அரக்கார் குள்ளமதை அழித்தவனே ஓர் கண்ணையால் வாலியை மாய்த்தவனே. அரக்கார் குள்ளமதை அழித்தவனே ஓர் கண்ணையால் வாலியை மாய்த்தவனே. ஆதாரம் உன்னையே யான் மறவேனே. உந்தன் பாதாரவிந்தமதை யான் பணிந்தேன். தாய் சொல்லை தட்டாத ராமானி தனியாய் கானகம் சென்றாயே. தாய் சொல்லை தட்டாத ராமானி தனியாய் கானகம் சென்றாயே.
சின்ன பையன் வேஷம் கட்டுறான், அவனாண்டா.
அன்னை ஜானகி தம்பி லக்ஷ்மண
யாரு?
மூவரும் கானகம்
சாப்பிட்றா?
வணக்கம் மாதவா.
அம்மா வணக்கம்மா.
ஆசிராசிர்.
ஆமா, கற்பக விருட்சம் போன்ற சபையிலே தோன்றிய மாது
இந்த கற்பக விருட்சம் போன்ற அற்புதமான சபையிலே தோன்றிய மாது இன்னார் இனி யார் என்ற விளக்கம் புரிகிறதா?
விளக்கமா சொன்ன அனைவருக்கும் தெரியுமா?
அப்படியா?
ஆமாம்மா.
அப்படியானால் தெரிவிக்கின்றேன்.
ஆகட்டுமா?
தெளிவாக கேட்கிறாயா?
அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும் மாதவன். அந்த முகில் இல்லாமது மதன சிங்காரவதி நான் அந்த முகில் இல்லாமது மதன சிங்காரவதி. மாயனுக்கு வந்தானே விந்தையாய் சுந்தர சுபத்திரையாய் வந்தானே வந்தானே விந்தையாய். மாதவா ஓடி வா.
அம்மா வந்துட்டம்மா.
இப்போ இது ஆயிரம் புரிகிறதா?
அம்மா என்ன விளக்கமா சொன்னா தெரியுமா?
அந்தம் என்றால் தெரியுமா?
தெரியாதம்மா. ம், எதுவுமே தெரியாதும்மா.
சுத்தமா தெரியாதா? நீ மட்டும்தான் காவலா?
ஆமாம்மா, வேற யாரும் இல்லம்மா.
வேற யாரும் கிடையாதா? அந்த மாதவா ஓடிடா குண்டு தெரியுமா?
தெரியுமா?
எதுப்பா
சாப்பாடுமா?
வெளியே வந்தாதான் வேஸ்ட் வரும்.
அது?
இல்லம்மா, ஒரு பயபக்தி தான் சாப்பாடு.
அன்னம் என்றால் சாப்பாடு, அந்தம் என்றால் ஆமா
அழகுமா? என் பொடியார் பண்ணி பாத்துக்கிறேன். அழகுல அதான் அழகு.
அழகு பொருந்தியவள் நான்.
ஆமா
யார் தெரியுமா? நான் இன்னும் தெரியவில்லையா?
தெரியலாமா? என் மச்சான் இருந்தா நான் விட்டேன்.
மாதவன் வடமதுராபுரி ஆளக்கூடியவர் யார்?
அம்மா ஆளக்கூடியவர் பலராம சக்கரவர்த்தி
யார்? துவாரகாபுரி ஆளக்கூடியவர்.
கண்ணபெருமான்.
இருவருக்கும் பின்னே பிறந்தவள். என்னுடைய நாமதேயம் தான் இளம் கொடி சுபத்திரை.
ஆமாம்,
அது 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 நீதானம்மா அது?
ஆமா ஆமா.
ஆ, ரொம்ப நாள் பார்த்து பார்த்து ரொம்ப நாள் பேசுன்றேன்.
ஏன் சுபத்திரை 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 என்பது நாமதேயம்.
சுபத்திரை.
அப்படி இருந்தால் இந்த சபையிலே நானே திருவிழா வருகிறேன்.
ஆ,
நன்றுதான் வரீங்க.
பேருணிக சன்னம் கோளுங்க கண்மேவியே சகிகளை காவியே கண்மேவியே சகிகளை காவியே வந்தானே விந்தையா சுந்தர சுபத்திரையா. மாதவன், இந்த சபையிலே நான் வருகிறேன் என்றால் நான் மட்டும் வருவதில்லை, எனக்காக என்னுடைய பாதுகாப்பிற்காக என்னுடைய இரு பக்கமும் சகிமார்கள் இருப்பார்கள்.
அம்மா வருகிறீர்கள் என்றால் ஆஹா, உங்களுக்காக பாதுகாப்பிற்காக இரு பக்கமும் ஓஹோ,
யார் வைத்தது?
யாருமா?
எமது அண்ணா வைத்திருக்கிறார்.
உங்களுடைய அண்ணா வைத்தார்.
அப்படி இருந்தாலும் மாதவா, என் மனதிலே ஒரு ஆசை.
இருந்தாலும் அம்மா என்ன ஆசுமா?
நான் ஒருவரை நினைத்துக் கொண்டிருக்கிறேன்,
யாருமா?
ஏம்மா,
ஒருவர் மீது ஆசைப்பட்டிருக்கிறேன்.
ஐயோ உங்களை பார்த்தா மொத்தம் கத்துக்குது.
என்னப்பா?
ஆ, இந்த வயசுல ஆசைப்படுத்து.
ஆமா,
ஐயோ, நூறு வயசு ஆகணும்.
அவர்தான் கத்துக்க கொடுக்குறாரு.
இல்லம்மா ஆசை வச்சுக்கிறீங்க.
ஆமா, அவர் வந்து அது அப்புறம்
யார் மீது? அவர் வந்து அது ஆ கா
வந்து போய்
அவரு
அவர் வந்து வாஞ்சி தூக்கின்னு ஐயோ யாருன்னு சொல்ல ஆள் சொன்னா தெரியும் எங்களுக்கு.
இல்லப்பா, அவர் பேர் சொல்லலாமா
ஓஹோ, யாருக்கு தெரியாது, நீ மனசுல வச்சுங்கிற வெளி சொன்ன எல்லாரும் தெரிஞ்சு விடுமே.
அப்படி என்றுதான். ஆமா, உன்னிடத்திலே சொல்லலாம் என்று நினைக்கிறேன்.
ஆமா, என்னன்னு சொன்னா பத்து பேருன்னு சொல்லிட்டு என் மனமேனு கூவ வச்சு கிடப்பேன்.
நீ யாருக்கிட்ட சொல்லக்கூடாது. அவர் யார் தெரியுமா?
யாரம்மா
அவர் வந்து அவரு
ஏன்னா சொல்லி தொலையா ஒன்று சொல்லணும் சொல்லணும் விடணும்.
அதை அப்படியே பிச்சு கீசுன்னா அந்த புடவைய.
ஆ
பத்தி வரை மாலையிட வாரில் உள்ளோர் பாத்தி வரை மாலையிட பாவையால் பகர் மொழி பூவையால் பாவையால் பகர் மொழி பூவையால் வந்தானே விந்தையாய் வந்தானே விந்தையாய். மாதவா, ஓ இரு பண்ணி கொண்ட நேரம்.
அம்மா
பாண்டவர் நடுவர் யார்?
சகாதேவ மகாராஜா அவர் இல்லைன்னா அவர் இல்லம்மா அர்ஜுன பெருமாமா.
அவர் தான் நான் மனதார நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஐயா அவரியா அர்ஜுன மகாராஜாவியா?
ஆமாம், உண்மையாகத்தான் அவர் தான் என்னுடைய அத்தான்.
நல்லது நல்லது. ஆ அத்தான்
அவரையே நான் கணவராக அடைய வேண்டும் என்று நீண்ட நாட்களாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ரொம்ப நல்லா ஆசை.
ஆனால் இது எப்படியாயினும் என் அண்ணாவிடத்திலே தெரிவிக்க வேண்டும்.
ஏன்னா ஒரு ஆள் தெரிஞ்சதுன்னா அது முடியும்.
என் சின்ன அண்ணங்களை சொல்லிட்டா எப்படியாகிலும் என்னை திருமணம் செய்து விடுவார்.
அது அதான் பெரியவர் கோவக்காரு, சின்னவர் கொஞ்சம் பாசம்.
ஆமா, நான் எனக்கு ஏற்றபடி செய்து விடுவார்.
ஆமா
ஆகினால் அவரிடத்துல எப்படியாகிலும் தெரிவிக்க வேண்டும்.
சரி.
அன்னவரை திருமணம் செய்தால் அதுவே போதும்.
அவரை
ஆமா, சிறிய வயதிலே இருந்து நினைத்து கொண்டிருக்கிறேன்.
சின்ன வயசுல இருந்து நல்லது நல்லது.
ஆமா, கன்னி பருவம் நீங்கி தற்சமயத்திலே மங்கை பருவத்திலேயே கன்னியாக மாடத்திலே விட்டுக் கொண்டிருக்கிறேன் நான்.
மாடு முடிஞ்சுதா?
என்ன மாடு முடியுது
மாடு உட்காந்துக்கிறீங்க.
மாதவா? அது வேறு, பெண்கள் அமரக்கூடியது அது வேறு,
அது தெரியலமா எனக்கு.
சாமியார்கள் அமர்வது அதுபோல் தக்க வயதிலே பெண்கள் அமரக்கூடியது மடம்.
சாமியார் மாடம் அது இந்த தென்னை ஓடல கட்டி படுக்க வைப்பாங்களே, எதுவும் செய்வாங்களப்பா?
ஆ,
ஆ குச்சி குச்சி போடுவாங்கம்மா.
தற்சமயத்திலே இருந்து வருகிறேன். என்னுடைய சகிமார்களை அழைத்து அவர்களோடு அண்ணாவை காண வேண்டும், புறப்பட்டு செல்லலாம்.
ஜெயம்.